இன்று மீர்சா முண்டா என்ற பழங்குடி மக்களின் பாதுகாவலர் தலைவராக இருந்தவருடைய பிறந்த பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லி இன்று நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்

ஒரு குறைந்தபட்ச நாகரிகம் கூட தெரியாம அரசியல் நாகரிகம் இந்த அதிமுக என்பது எப்படிப்பட்ட கட்சி அந்த கட்சியில இப்படி நாகரிகமற்றவர்கள்லாம் யாரை பேசுறாங்க எந்த கட்சியை பேசுறாங்க எந்த கட்சி தலைவரை பத்தி பேசுறாங்க கூட விவசாய இல்லாம விபரம் இல்லாம இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னா அங்க ஒருத்தர் அமைதியா உட்காந்துருக்க தலைவர் என்ன எல்லாம் மறுப்பு சொல்லியிருக்க வேணா திட்டம் பண்ண வேணாம் கண்டிக்க வேணா அதிமுக வரலாறு இருக்கு அதிமுக என்ன வரலாறுக்கு இருக்கு சொல்லுங்க ஐம்பத்தி மூணு வருஷம் அவர் ஆரம்பிச்சு ஐம்பத்தி மூணு வருஷத்துல எத்தனை தோல்விகள் தொடர் தோல்விகள் காங்கிரஸ் ஆரம்பிச்சு எத்தனை வருஷம் ஆகுது நூத்தி நாற்பது வருஷம் ஆகுது இன்னைக்கு இந்தியாவில் எந்த வித பதவிகளுக்காக பவுசுகளுக்காக இல்லாத ஒரே பேர் காங்கிரஸ் பேர் மக்களுக்கான இயக்கம் அது யார டாடின்னு கூப்பிடுறதுன்னு தெரியல நாங்களே எங்க வீட்டுல இருக்கிறவங்க தான் டாடின்னு கூப்பிடுவோம் அந்த பண்பு கூட இல்லாத ஒரு மனுஷன் காங்கிரஸை பத்தி எங்க தலைவர் ராகுல் காந்தியை பத்தி பேசுறாருன்னா வன்மையா கண்டிக்கிறோம் நான் அடக்கம் வேணும் நான் அடக்கம் வேணும் நாங்க நாகரிகமா பேசுறோம் நாங்கள் பேசினா தாங்க மாட்டீங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எத்தனை சீட்டு வாங்குனீங்க நீங்க தொண்ணூத்தி ஆறுல சொல்லுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் அதிமுக எத்தனை சீட்டு வாங்குச்சு ராஜேந்திர பாலாஜி பதில் சொல்ல சொல்லுங்க நாங்க முதன்மை கட்சி கிடையாது பீகார்ல எங்களுடைய கட்சி இப்போதைக்கு முதன்மை கட்சி கிடையாது முதன்மை கட்சி தேஜஸ்வியுடைய லல்லு பிரசாத் யாதவுடைய ஜனதா தளம் நாங்க முதன்மை கட்சி எங்க தம்பட்டம் அடிக்கிறது கிடையாது நீங்க தமிழ்நாட்டில் முதன்மை கட்சி தானே தம்பட்டம் அடிச்சீங்க தொண்ணூத்தி ஆறு தேர்தலில் தொண்ணூத்தி ஒன்னுல இருந்து ஐந்து ஆண்டுகள் ஆட்சி புரிஞ்சுங்க அதிமுக படுதோல்வி அடைஞ்சீங்க சாதாரண தோல்வியாது சரி இன்னும் ஒரு படி மேலே போய் கேக்குறேன் எங்க சுப்ரீமோ காங்கிரஸ் தலைவர்கள் தேஜேஸ்வி யாதவ் வெற்றி பெற்றிருக்காங்க தொண்ணூத்தி ஆறுல ரெண்டு தொகுதியில பர்கூர்லயும் காங்கேயத்திலயும் நின்ன அம்மையார் அவர்கள் வெற்றி பெற்றாரா அன்னைக்கு நாங்க காங்கிரஸ் பேருக்கு உங்க கட்சியை கலைச்சிருங்க சொன்னோமா நாகரிகமற்ற முறையில் பேசணுமா உங்க தலைவரை வீட்டுக்கு போக சொல்லுங்க அரசியல் செய்யாதீங்கன்னு சொன்னோமா அதுதான் காங்கிரசுக்கும் நாகரிகத்துக்கும் அதிமுக நாகரிகம் வித்தியாசம் இப்படி நாகரிகம் அறியாமல் உலக வரலாறு தெரியாம இந்திய வரலாறு தெரியாம கட்சிகளின் வரலாறு தெரியாம ஒரு மேனாள் அமைச்சர் பேசுறாருன்னா ஒரு அடக்கு திட்டம் பண்ணி இருக்க வேணா அவர்கள் அவர்கள் அரசியல் செய்ய நாகரிகமற்ற அரசியல் ஏதோ கடைசி போடும் அதிகாரத்தை நுகர்ந்துடலாம் பாக்குறாங்க வாய்ப்பே கிடையாது கண்ணா வட மாநிலம் இல்லை தென் மாநிலம் இன்னும் தெலுங்கானாலையும் கர்நாடகாலையும் காங்கிரஸ் ஆட்சிதான் இருக்கு காவந்த அரிசி பரத்துக்கிறது இல்ல காங்கிரஸ் கட்சி யாருக்கும் அடிமை சாசன எழுதி கொடுக்கிறது காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் எல்லா கிராமங்களிலும் கொடி பறக்குது கொடிதான் அதிமுக சொல்ல சொல்லுங்க அவரை அதனால இப்படி நாகரீகமன்ற முறையெல்லாம் பேசக்கூடாது எங்களுக்கு நிறைய பேசலாம் எங்ககிட்டயும் இருக்கு பாஜக தலைவர் எல்லாம் நாகரீகமன்ற முறையில் என்ன பேசியிருக்காரு ஒருத்தர் சிறைக்கு சென்றவர் தண்டனை அனுபவித்தவர் அபராதம் கட்டியவர் இப்படி எல்லாம் பேசினாங்கல்ல நாங்க எங்கேயாவது பேசி இருக்கோமா ஏதாவது எங்க காங்கிரஸ் உடைய நாகரீகத்துக்கும் அவங்க நாகரீகத்துக்குள்ள வித்தியாசம் குறைந்தபட்சம் ஒரு தலைமை பண்பு வேணும் இப்படி அப்பட்ட ஆளுங்க எல்லாம் மாவட்ட செயலாளரா மந்திரியா கொடுத்து வச்சதா என்ன பண்ணுவாங்க அதனால காங்கிரஸ் பேரியக்க இயக்க வரலாறு தெரியாதவர் ராஜேந்திர பாலாஜி வெளிப்படையாக மன்னிப்பு கேட்க வேண்டும் அவர் பேசியதை திரும்ப பெற வேண்டும் ராகுல் காந்தி என்ன சாதாரண தலைவர் அவரு அவருடைய பாரம்பரியம் தெரியுமா வரலாறு தெரியுமா என்ன ஜீன் தெரியுமா அவங்களுக்கு இந்த தேச விடுதலைக்காக பத்தாண்டுகளுக்கு மேல் சிறையில் இருந்த கொள்ளு பேரன் இந்த மண்ணுக்காக உயிரை கொடுத்த உடைய பேரன் இந்த தேசத்திற்காக தியாகம் செய்த தன்னுயிரை தமிழ்நாட்டில் இருந்த மகன் அவரு இந்த வரலாறு எல்லாம் தெரியாம கட்சியை கழிச்சிரு ராகுல் காந்தியை பத்தி பேசுறாருன்னா என்ன அருகதை இருக்கு அவருக்கு இதை காங்கிரஸ் பேரக்கம் வன்மையாக கண்டிக்கிறது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதையெல்லாம் திட்டம் பண்ணி அடக்கி வைக்கணும் அது ஒன்னாலும் பேசலாம்னு பேச முடியாது எங்க நிறைய தருணமா நாகரிகமா இருக்கோம் யாரையும் புண்படுத்த கூடாது அநாகரீகமா பேசக்கூடாது எங்களை வளர்த்து எடுத்தவங்க எங்க தலைவர்கள் அப்படிதான் வளர்த்து எடுத்திருக்காங்க அகையால இதை ராஜேந்திர பாலாஜி சொன்ன வார்த்தையை திரும்ப பெற வேண்டும் நீ இன்னைக்கு எலக்ஷன் இன்னைக்கும் நாங்க வந்து கணிசமான வாக்குகளை வாங்கியிருக்கோம் எங்க சதவிகிதம் ஒன்றும் குறையில வாக்கு சாதவிகிதம் காங்கிரஸ் குறையில பீகார்ல தேஜேஸ் யாதவ் தோனியும் பெருசா குறையில பிஜேபி ஒரு சதவிகிதம் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கு கூடுதலா ஒரு சதவீதம் வாங்கியிருக்கு ஒண்ணு எரோடா இல்ல பார்ட்டியில அங்க அதை என்ன எப்படி வெற்றி பெற்றார்கள் ஏன் வெற்றி பெற்றார்கள் பின்னாடி நாங்க பேச போறோம் ஆய்வுல வந்து முடிவுகள்லாம் ஆனா தொண்ணூத்தி ஆறுல உங்களுடைய நிலை என்ன தமிழ்நாட்டில் அதிமுக நிலை தொண்ணூத்தி ஆறுல என்ன உங்களுடைய சுப்ரீமோ லீடர் அந்த அம்மாவாலே வெற்றி பெற முடியலையே அதனால நான் வடக்க வேண்டும் பழைய வரலாறு திரும்பி பார்த்து பேசணும் இது ஒரு தேசிய கட்சி யான மாறியது படுத்திருந்து எப்ப எழுந்துக்கணும் தெரியாது நூத்தி நாற்பது ஆண்டுகள் வரலாறு பெற்ற கட்சி அரசியல் அதிகாரத்தை நுகரணும் முதலமைச்சர் ஆகணும் மந்திரி ஆகணும் எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்ன்றதுக்காக இந்த கட்சி ஏற்படுத்தவில்லை இந்த கட்சியோட சித்தாந்தமே வேறு எல்லா மக்களுக்குமான கட்சி ஆகவே இதை வன்மையாக ராஜேந்திர பாலாஜியை கண்டிக்கிறோம் அவர் திரும்ப பெறணும் அறிவிப்போம் நீங்க வந்து சிறுபான்மை மக்கள் தீவிரவாதி சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவா பேசினா தீவிரவாதி ஒருவன் தனிப்பட்ட மனிதன் தவறு செய்யறான் என்டையர் சமூகத்தையே குற்றம் சொல்றதுக்கு பாருங்க இதை விட கொடுமை எதுவும் இருக்க முடியாது இதுதான் கொடுமை உங்க நிறுவனத்தில் யாராவது தொலைக்காட்சி ஒரு தவறு செய்யணும் அந்த நிறுவனமே தவறானதா அந்த இஸ்லாமிய சமூகத்தில் ஒருத்தன் தீவிரவாதினா எல்லோருமே தீவிரவாதிகளா யாருக்கும் தேசப்பட்டு கிடையாதா உடனே எல்லாரையும் ஆட்ட கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் எங்க தலைவர்களே கடிப்பீங்களா அம்மா அப்பா பக்கத்தில் படுத்துட்டு இருக்கான் மகன் போயிட்டு அப்பன்ஸ் ஈடுபட்டு வந்துடுறான் அம்மா அப்பா குற்றவாளியா அண்ணன் தம்பிங்க ஆறு ஏழு பேர் ஒரே குடும்பத்துல வசிக்கிறானுங்க ஒன்னா ஒரே அறையில படுக்கிறானுங்க ஒருத்தன் போய் தவறு பண்ணிட்டு வந்துடுறான் அந்த ஆறு அண்ணன் தம்பிங்க எல்லாம் குற்றவாளியா இதுக்கு என்ன லாஜிக் இது பேசுறது அதெல்லாம் குறைந்தபட்ச நேர்மையும் கண்ணியமும் இல்லாம பேசுவதை அவர்கள தவிர்க்கணும் நன்றி தேர்தலுக்கு புரியல சொல்லுங்க

முடிவடையில கொடுத்திருக்கிறாங்க கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க அந்த தொய்வு இருக்கு இதுல எல்லோரும் அந்த எஸ்ஐஆர் உடைய படிவத்தை நிரப்புவதற்கே திணறிக் கொண்டிருக்கிறார்கள் நிரப்ப முடியல நிறைய பேர் சங்கடப்படுறாங்க இது எப்படி நிரப்பறதுன்னு கேக்குறாங்க இந்த காலம் என்ன கடந்த எஸ்ஐஆரில் உங்க உறவினர் பேர் என்றாங்க யார் உறவினர் பேர் சொல்ல முடியும் இப்போ என்ன கேட்டீங்கன்னா கடந்த தேர்தலில் கடந்த எஸ்ஐ ஆர்ல சொல்ல உறவினர் இது மிகப்பெரிய குழப்பம் எல்லாம் அச்சப்படுறாங்க வேதனையில இருக்காங்க துன்பத்துல இருக்க எப்படி துன்பப்படுத்துறதுக்கும் வேதனைப்படுத்துறதுக்குமா ஒரு தேர்தல் ஆணையம் மக்களை மகிழ்ச்சியா வச்சுக்கணும் ஒரு இயல்பா இருக்கணும் எளிமையா இருக்கணும் அந்த ப்ராசஸ் சொல்லணும்

இரண்டரை ஆண்டுகளுக்கு முன்பு ஆட்சி அமைச்சிருக்கமே அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றாங்க ஓர் ஆண்டுகளுக்கு முன்பு தெலுங்கான ஆட்சி அமைச்சிருக்கமே அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றாங்க இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இமாச்சல ஆட்சி அமைச்சிருக்கமே அதை பத்தி பேச மாட்டேன்ற ஆறு மாதங்களுக்கு முன்பு ஜார்க்கண்ட்ல கூட்டணி ஆட்சி அமைச்சிருக்குமே அதை பத்தி ஏன் பேச மாட்டேன்றாங்க ஓராண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டுல பத்துக்கு பத்து நூறு சதவிகிதம் பாராளுமன்றத்தில் வெற்றி பெற்றிருக்கும் அதை பத்தி ஏன் பேச மாட்டாங்க இது என்ன கணக்கு

பொறுத்திருந்து பாருங்கள் தமிழ்நாடு வேறு பீகார் வேறு தமிழ்நாட்டில் தலைகீழாக நடந்தா கூட அவங்களுடைய முயற்சி எல்லாம் பழிக்காதுங்க தமிழ் மண்ணுடைய வாசமே வேறு தமிழ் மண்ணுடைய கலாச்சாரம் வேறு தமிழ்நாடு வந்தாரையை வாழ வைக்கும் தமிழ்நாடு எல்லோரையும் அரவணைத்து செல்கின்ற தமிழ்நாடு சிறுபான்மை மக்கள் தனியா மலைவாழ் மக்கள் தனியா பட்டியலின மக்கள் தனியா ஓபிசி மக்கள் தனியான்னு பார்க்குற தமிழ்நாடு கிடையாது ஆகையால் அவர்கள் பீகாரில் பிளவுபடுத்தி பிரித்தாளும் சூழலில் ஈடுபட்டது போல் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டு மக்கள் அவர்கள் செய்யும் வேலைக்கு ஒருபோதும் இடம் கொடுக்க மாட்டார்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் தேங்க்யூ